பழனிசாமியை தேர்வு செஞ்சதே அதிமுகவோட எம்எல்ஏக்கள் தான், சசிகலாவும் தினகரனும் கிடையாதுன்னு சொல்லிட்டு அமைச்சர் சொல்லியிருக்காரு. ஜெயக்குமார் ஜெயக்குமார் நேற்று சொல்லியிருக்காரு, நேற்று காலைல பதினொரு மணிக்கு.
யார் சொல்கிறது? எப்போ சொன்னார் அதை? அதாவது அப்போ தண்ணிலையில் இருந்தாரா என்னன்னு தெரியல. அவர் எது இப்போ போதை இதை அடிச்சிருந்தாரான்னு தெரியல எனக்கு. இல்லை இல்லை, அன்னைக்கு இதே ஜெயக்குமார் சின்னம்மா சொல்லித்தான் இப்போ இப்போ இது தேர்வு பண்ணாங்க அண்ணன் எடப்பாடியை. இன்றைக்கி இல்லைன்னா சொன்னாரு. இது எப்படி நாங்கள் நம்ப முடியும்? உலகமே நம்பாத. எம்எல்ஏக்கள் நூற்றி இருபத்தி ரெண்டு பேருமே நம்ப மாட்டாங்களே. சின்னம்மா சொல்லி தானே எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரை தேர்வு பண்ணுறான். அப்புறம் எப்படி இதை ஒரு முட்டாள்தனமான பேச்சை பேசுகிறாரு?
சார், அஇஅதிமுக என்டிஏவோட அலையன்ஸோட இணைய இணைய போகுதுன்னு மாதிரியான தகவல் வெளியாயிட்டு இருக்கு.
சார், இப்போ எடப்பாடி பழனிசாமி உட்பட நூத்தி இருபத்தி ரெண்டு எம்எல்ஏக்களும்
அதை பத்தி
எப்படிப்பா என்னை அதிமுக நாங்கள் பெரிய கட்சி, நாங்கள் எதுக்குப்பா இணைய வேண்டிய அவசியம் என்ன எங்களுக்கு? நாங்கள் ஒரு பெரிய கட்சி அதிமுக தமிழ்நாட்டில். நாங்கள் எங்கள் கட்சி வழிபடாத நடந்துட்டு இருக்கு. மக்கள் கேடர்ஸ் எங்கிட்ட இருக்கேன், தொண்டை எங்கிட்ட இருக்கேன், நோ ப்ராப்ளம்.
ஸோ அஇஅதிமுக என்டிஏ இணையாதா சார்?
சார், இப்போ எடப்பாடி பழனிசாமி உட்பட
என்டிஏவில் எப்படிங்க இணைய? என்டிஏல எப்படி எந்த இது எதுக்கு இணைய சொல்கிறீங்க இப்போ?
கேட்டாங்க, அப்புறம் எதுக்கு போட்டு தமிழ்னே கேட்டது?
இல்ல, இப்ப தகவல்கள் வந்துட்டு இருக்குது, அவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்க போறாங்க. அதிமுக வந்து
யாருக்கு அமைச்சர் பதவி?
மத்திய சார் மத்திய
தேசிய ஜனநாயக கூட்டணியில வந்து இணைய போகுதுன்னு தகவல் வந்திருக்குது.
மத்திய அமைச்சர் பதவிகள்
அது தொடர்பா ஏதாவது பேசப்பட்டுச்சா? அந்த மாதிரி
அது
வழங்கப்படுவதாக தகவல் வெளியாயிட்டு
இருக்குதா?
அது தெரியல.
இருக்கு.
அது கட்சி கூடி தான் முடிவு பண்ண முடியும். என்டிஏல இணைப்பு வந்து கட்சி கூடி தான் முடிவு பண்ண முடியும். எங்களுக்கு அதை பற்றி விஷயம் இல்லை, தெரியல.
சார், இப்போ எடப்பாடி பழனிசாமி உட்பட நூத்தி இருபத்தி ரெண்டு எம்எல்ஏக்களும் கட்சி தலைமை ஏற்கிறதுக்கு இவர் தினகரன் தான் அப்படின்னு ஏத்துக்கிட்டாங்க ஏத்துக்கிட்டாங்களா ஏத்துக்கிட்டாங்களா?
ஏற்றுக்குருவாங்கல்ல, ஏற்றுக்குருவாங்க, நோ ப்ராப்ளம்.